வணக்கம் யூடியூப் ஹாய் ஹாய்ஸ். இப்போ இதை பற்றி பேச போனால் ராக்கி நாய் ரகத்தில் இது ஒரு நாய். இது பயங்கரமான நாய். இது பேர் தான் ராக்கி. இது பார்த்தீங்கன்னா நைட்டு பயங்கரமாக குலைக்கும், திருடங்களை விரட்டி பிடிக்கும், ஆட்களை வர விடாது. ஆமாம், கோழி எதுவும் பிடிக்க வந்தாலும் விரட்டி பிடிக்கும், கீரிப்பிள்ளைலாம் விடாது, ஒன்று கிட்ட வர விடாது. பயங்கரமான நாய். இது பேர் வந்து ராக்கி நாய். இது ஒரு ரகம். ராக்கி கை கொடு, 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 கை கொடு. இந்த கை கொடுக்காருங்க ராக்கி. ஏய், வெரி குட், வெரி குட். இந்த கை கொடு, இந்த கை கொடு, இந்த கை கொடு, இந்த கை கொடு, இது கொடு. நன்றி உள்ள நாய் இது ராக்கி. இது பேர் தான் ராக்கி. ராக்கி கை கொடு, கை கொடு, அண்ணன் கை கொடு. ஏ, அந்த கை கொடு, அந்த கை கொடு, அந்த கை கொடு, அந்த கை கொடு, அந்த கை கொடு. ஏய் ராக்கி எப்படி இருக்கு பாருங்க. ராக்கி இதான் கிளம்புற ராக்கி, பயங்கரமான ராக்கி. கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு. இந்த இந்தா இந்தா இந்தா. இது பயங்கரமான ராக்கி. கை விடுனா கை கொடுக்கும் பாருங்க. கை கொடு ராக்கி, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு. இது ராக்கி. இது ஒரு ரகம், பயங்கரமான நாய். கை கொடு, கை அண்ணன் கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு. ஏய், அந்த கை கொடு, அந்த கை கொடு. நேற்று ராக்கி கை கொடுக்காரு. கை கொடு, கை கொடு ராக்கி, கை கொடு. அந்த கை கொடு, அந்த கை கொடு, கை கொடு, கை கொடு ராக்கி, கை கொடு. இந்தா ராக்கி, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு. இந்த கை கொடு, இந்த கை கொடு. ஆ, வெரி குட், வெரி குட். அந்த கை கொடு. ராக்கி இது பயங்கரமான ராக்கி. இங்கே பாருங்க ராக்கி. ஏய் ஏய். ராக்கி, இது பேர் ராக்கி. கை கொடு, கை கொடு, கை கொடு ராக்கி, கை கொடு. இந்தா கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு. ஏய், இதான் ராக்கி குட்டி. இது பேர் ராக்கி குட்டி. கை கொடு, கை கொடு. நல்லா தடவி கொடுத்தீங்கன்னா அப்படியே அது வாட்டில் வாயை பொழந்துட்டு கிடக்கும். ராக்கி கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு ராக்கி, கை கொடு. Very good, very good, very good, very good, very good, very good. Rocky, Rocky நல்ல ராக்கி தான், நல்ல ராக்கி. கை கொடு, கை கொடு. இங்கே வருங்க ராக்கி எப்படி கை கொடு, கை கொடு அண்ணன், கை கொடு ராக்கி, அண்ணன் கை கொடு. ஆ, எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு நாய் எப்படி பாருங்க, பயங்கரமான நாய். கை கொடு ராக்கி, கை கொடு ராக்கி. இங்கே ராக்கி, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு. ஏ, இங்கே இருங்க. சேக்கன் கொடு, சேக்கன் கொடு. Very good, very good. ம்.